வணக்கம். நமது மக்கள் மலர் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் நல்லூர் பகுதி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் எழுபத்திரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாற்பத்தேழாவது வார்டு விஜயபுரத்தில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் தெற்கு மாநகர செயலாளர் டி கே டி நாகராஜன், நல்லூர் பகுதி கழக செயலாளர் மேங்கோ பழனிசாமி, நாற்பத்தேழாவது வார்டு வட்டச் செயலாளர் வெங்கட்ராஜ் மற்றும் தலைமை கழக பேச்சாளர் போடி காமராஜ் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். திமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தமிழ் மற்றும் தமிழ்நாட்டு மக்களை காப்போம் என உறுதிமொழி எடுத்தனர். விழாவினை நாற்பத்தேழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜெயசுதா பூபதி சிறப்பாக ஏற்பாடு செய்தார். செய்திகளும் மீண்டும் காண நமது மக்கள் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.